அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழில் தோத்திர பாடல்கள், முருகனை பற்றிய தோத்திர பாடல்கள் என்று சொல்லக்கூடிய பகுதி தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் 7 செயல் பகுதி பார்த்தாச்சு. இன்று பார்க்கக்கூடிய பதிவு 8வது செயல். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசன் அருள் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்று உருவ மேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இதனுடைய தெளிவுரை, உன்னுடையங்கிறது இந்த இடத்துல முருகப்பெருமானுடைய 6 திருமுகங்களில் ஒன்று மயில் மேல் ஏறி விளையாடும், மற்றொன்று ஈசனிடத்தில் ஞான மொழியாகிய பிரணவத்தை பேசும், இன்னொரு முகமோ அடியார்களின் இரு வினைகளை நீக்கி அவர்களுக்கு அருள் செய்யும், நான்காவது முகமோ கிரஞ்சகிரியை பிளந்த வேலை தாங்கி வெற்றி புன்னகையோடு நிற்கும், சூரபதுமன் முதலான மாறுபட்ட அசுரர்களை வதைத்து கம்பீரத்தோடு ஐந்தாவது முகம் விளங்கும், ஆறாவதும் வள்ளியை மனம் புரிந்து ஆறாவதாக வள்ளியை மனம் புரிந்து கொள்வான் வேண்டி வள்ளி மலைக்கு வந்து அவளை மனம் புரிந்து ஒன்றாகும், புரிந்தது ஒன்றாகும். 6 முகங்களை உடைய பெற்றுள்ள பரம்பொருளே, அதி அருணாச்சலமாகிய திருவண்ணாமலையில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானே, நீ எங்கட்கு அருள் புரிதல் வேண்டும் என்பது 8வது செயலினுடைய தெளிவுரை. இனி 9வது செயல். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியராய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, அருள் தருவாய் குகனே. முருகனுக்கு குகன், சண்முகன், வடிவேலன், வேலன், செந்தில் வேலன் என்று பல சிறப்பு பெயர்கள் இருக்குது. அதில் குகன் என்பது முருகனுக்குரிய பெயர்களில் ஒன்று.
தெளிவுரை: வடிவமாகவும் வடிவமற்றதாகவும் உண்மையாகவும் இன்மையானதாகவும் மலர் போன்றதாகவும் மலரின் மணம் போன்றதாகவும் மணியாகவும் மணியின் ஒளியாகவும் தருவாகவும், தரு என்றால் மரம், கருவின் கண் உள்ள உயிராகவும் உயிர்களுக்கு கதியாகவும் உயிர்களின் விதியை நிர்ணயிக்கக்கூடியதாகவும் மெய்ஞானத்தை உணர்த்தும் குருவாகவும் குகப்பெருமானே எம்முன் எழுந்தருளி அருள் செய்வீராக என்று முருகனை வேண்டுவதாக அமைந்திருக்கின்ற தோத்திர பாடல்கள். இதில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழும் முடிந்தது. இதில் உள்ள தோத்திர பாடல்கள் 9 தோத்திர பாடல்களும் அதற்குரிய தெளிவுரையும் பார்த்தோம். இனி மீண்டும் வேறொரு புதிய பதிவிலே உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.